Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து S S C G D புக்கை வந்து ஆல்ரெடி ஆர்டர் பண்ணி நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ இப்போ எங்ககிட்ட லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கு. ஸோ இதுக்கு மேலே யார் ஆர்டர் பண்றீங்களோ உங்களுடைய ஆர்டருக்கு வந்து சீக்கிரமா ஆர்டர் பண்ணி உங்களுடைய புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த புக்கை வந்து பார்த்தீங்கன்னா Indian Coast Guard exam apply பண்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இந்தியன் கோஸ்ட் கார்டில் வந்து டிபி அப்ளை பண்றவங்களுக்கு செக்ஷன் ஒன் எக்ஸாம்னு சொல்லியிருந்தோம். ஜிடி அப்ளை பண்றவங்களுக்கு செக்ஷன் ஒன் பிளஸ் செக்ஷன் டூன்னு சொல்லியிருந்தோம். அந்த செக்ஷன் ஒன்னுக்கான சிலபஸ் ஃபுல்லாக வந்து இதுலேயே கம்ப்ளீட் ஆயிடும் உங்களுக்கு. ஸோ செக்ஷன் ஒன் எக்ஸாம்ஸ் வந்து இந்த புக்லேயே நீங்க படிச்சு பாஸ் பண்ணிக்கலாம். இந்த செக்ஷன் டூக்கான புக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு eleventh twelfth physics and maths வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்பெஷலாக ஒரு புக்கை ரெடி பண்ணி அது வந்து Indian Coast Guard exam apply பண்றவங்களுக்கு மட்டும் நாங்கள் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி அனுப்புவோம். ரிமைனிங் இருக்கக்கூடிய SSC GD கேண்டிடேட்டாக இருக்கட்டும், Indian Air Force and Indian Navy and then வந்து இந்தியன் கோஸ்ட் கார்டு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ற கேண்டிடேட்ஸ் வந்து இப்பவே இந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணி பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So Indian ஆர்மியில் வந்து B E and B.Tech படிச்ச ஒரு கேண்டிடேட்டாக இருந்தால் நீங்கள் வந்து சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு நோட்டிஃபிகேஷன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு B E B.Tech முடிச்ச ஒரு அன்மேரிட் மேல் அண்ட் ஃபீமேலாக இருந்தீங்கன்னா, ஸோ போத் மேல் அண்ட் ஃபீமேலுக்கு தான் இந்த வேகன்சி, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவங்க இருந்தீங்கன்னா ஷார்ட் சர்வீஸ் கமிஷனா இந்தியன் ஆர்மிலால் எடுக்கப்படுற ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் மூலமா நீங்க என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணி வேலைக்கு போகலாம். புரிஞ்சுதா? அப்படி என்ன சார் அப்படி வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பேர்லேயே இருக்கு, it's short service commission. அப்போ குறைந்த ஷார்ட் சர்வீஸ் கமிஷன்னா குறைந்த பீரியட்ல தான் நம்ம ஒர்க் பண்ண போறோம். ஸோ அவ்வளவுதான் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. கிட்டத்தட்ட இது பத்து வருஷம் அங்கே நம்ம ஒர்க் பண்ண போறோம் கிட்டத்தட்ட. அதுதான் ஷார்ட் சர்வீஸ் கமிஷன். ஸோ உங்களுடைய பீரியடை நீங்க அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நாலு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது வந்து பதினான்கு வருடங்கள் அங்கே ஒர்க் பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இல்லை சார் நாங்கள் பர்மனெண்ட்டாக என்னால் ஒர்க் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் மூலமா நீங்கள் உள்ள போயிட்டு அதுக்கப்புறமா அங்கே போய் என்ன பண்ணலாம்னா ஒரு பெர்மனன்ட் கமிஷனுக்கு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாம் எழுதி நீங்கள் பெர்மனன்ட் கமிஷன்ல பெர்மனெண்ட்டாக சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெண்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு, ஆண்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் சும்மா தான் சார் இருக்கேன் வீட்டில் அப்படின்றவங்க படிச்சதுக்குள்ள போகலாம். என்ன ஒரு மஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிக்கல் கிடையாது. ஸோ எந்த விதமான பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸும் கிடையாது. ஸோ நீங்கள் படிக்க போறீங்க, எக்ஸாமுக்கான ஒரு இன்டர்வியூ ப்ராசஸ் இருக்கும், அதை நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் உள்ள போயிட்டு போறீங்க, அவ்வளோதான். ஸோ வந்து முதல் கண்டிஷனே அவங்க வந்து என்ன சொல்லிருக்காங்க, அன்மேரிட் மேல் அண்ட் ஃபீமேல்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் தகுதியாக இருப்பீங்க எல்லாருமே. நேஷனாலிட்டி வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு இந்தியா பிரஜையா இருக்கணும், இந்திய குடிமகனா இருக்கணும். ஸோ இந்த இடத்துல ஏஜ் லிமிட் கொடுத்துருக்கோம். அதாவது டெக்னிக்கலுக்கு நீங்க போடக்கூடிய ஒரு கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள நீங்க போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபதுல இருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ள நீங்க அப்ளை இருக்கிறவங்களா இருந்தா அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெண்டாம் தேதி அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுக்கு மேல பிறந்திருக்கணும். ஒன்னாம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு முன்னாடி பிறந்துட்டு இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள். இதே ஃபார் விடோ, டிஃபென்ஸ் பர்சனலுடைய விடோ யாராவது இருந்தீங்கன்னா அவங்க வந்து maximum of thirty five years நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டேட் ஆஃப் பர்த் வந்து உங்களுடைய மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்ல இருக்கிறது தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதே மாதிரி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இன்ஜினியரிங்ல வந்து என்னென்ன கோர்ஸ் எல்லாம் முடிச்சிருக்கணும்ன்றது உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ல வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் இருக்கணும் அந்த பிஇ பிடெக் டிகிரியில். அதுக்கப்புறமா இருக்கவங்க தாராளமாக வந்து என்ன பண்ணலாம், உள்ள போயிட்டு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இது உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். நான் பிஇ பிடெக் தான் முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டேன். இதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷனை நாங்கள் வைக்கிறோம், தெளிவாக படிங்க. ஓகேங்க கைஸ்? ஓகே, அடுத்தது இங்க வந்து சொல்லியிருக்காங்க நான் டெக்னிக்கல்னா அதாவது வந்து S S C W non technical non U P S C அந்த சர்வீஸ்ல இருக்கவங்க வந்து கிராஜுவேஷன் இன் எனி டிசிப்ளின், நீங்க பிஎஸ்சி டிகிரியா முடிச்சிருந்தாலும் சரி, பிஏ அந்த மாதிரிலாம் முடிச்சிருந்தாலும் நீங்க அப்ளை பண்ணலாம். ஆனா எஸ்எஸ்சி டெக்னிக்கல்னா நீங்க வந்து கண்டிப்பா பிஇ அண்ட் பிடெக் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ் இந்த இடத்துல பாத்துக்கோங்க, இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு நான் இந்த இன்ஜினியரிங் தான் சார் படிச்சிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், சிவில் இன்ஜினியரிங்ல நான் ஸ்ட்ரக்சரல் படிச்சிருக்கேன், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் தான் நான் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து படிச்சிருக்கேன்னா அந்த மாதிரி இருக்கிற கைஸ்க்கு வேகன்சி வந்து அறுபது இருக்கு. ஸோ பக்கத்துலேயே அந்த லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, அது நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ மெக்கானிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வேகன்சி, ஆர்கிடெக்சருக்கு ஒரு வேகன்சி, எலக்ட்ரானிக்ஸ்க்கு ரெண்டு வேகன்சி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்க்கு முப்பத்தி ஒரு வேகன்சி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி முடிச்சவங்களுக்கு பன்னெண்டு, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் முடிச்சிருந்தா அஞ்சு, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இசிஇ படிச்சிருந்தா அஞ்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த total of one seventy five vacancies இருக்கு. அதை தான் வந்து இங்க லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சிஸ் படி தான் வந்து உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள் சேர்ப்பு இது நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க நோட்டிஃபிகேஷன்ல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா டைப்ஸ் ஆஃப் கமிஷன் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஷார்ட் சர்வீஸ் கமிஷன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஷார்ட் சர்வீஸ் கமிஷன்னா ten years of working period வந்து நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி ஃபோர்டீன் இயர்ஸ் ஆக்கிக்கலாம். அப்படி ஃபோர்டீன் இயர்ஸ் நீங்க முடிச்சிட்டீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமா வந்து பெர்மனன்ட் கமிஷன் எக்ஸாம் இது நீங்க உள்ள போகலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சில பல விஷயங்களும் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, உங்களுடைய ரேங்க் என்னவா இருக்கும், நீங்க பே என்னவா வாங்குவீங்க, அதெல்லாம் தான் கீழே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் முக்கியம். ஸோ இந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கு எப்போ லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா கமிங் டுவெண்ட்டி தேர்ட் தான் லாஸ்ட் டேட். அதனால தான் சொல்றேன் கொஞ்சம் சீக்கிரம். இங்க பாருங்க, online application will be open from twenty fifth May. Already twenty fifth May open ஆயிடுச்சு. இப்போ வந்து எப்போ க்ளோஸ் ஆக போகுதுன்னா வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி க்ளோஸ் ஆயிடுச்சு போகுது. ஸோ லேட்டாக நாங்கள் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கோம், அதுவே எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. ஸோ நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த பதினெட்டாம் தேதி தான் இருக்கு இப்போதைக்கு. இப்போதைக்கு நீங்க அப்ளை பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமா உள்ள போறதுக்கான ஒரு சான்ஸ் நல்லா எதிர்காலம் பிரகாசமா இருக்கும். ஸோ ஒரு இன்டர்வியூ ப்ராசஸ் தான் இருக்கும் எக்ஸாமை பொறுத்த வரையும். ஸோ அதை பத்தின டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அப்புறமா சென்ட் பண்றேன். ஓகேங்களா? ஸோ கைஸ் நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாம இப்பயே வந்து அப்ளை பண்றதுக்கு ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? Thank you.